எல்லாருக்கும் வணக்கம். இதனால் கூட வேதத்தில் இருந்த ஒரு வசனத்தை தியானிக்கலாம். ஏசாயா 43 அதிகாரம் 18லேருந்து 20 வசனம் வரைக்கும் நான் வாசிக்கிறேன். முந்தினவைகளை நினைக்க வேண்டாம், பூர்வமானவைகளை சிந்திக்க வேண்டாம். இதோ நான் புதிய காரியத்தை செய்கிறேன், இப்பொழுதே அது தோன்றும், நீங்கள் அதை அறியீர்களா? நான் வனாந்தரத்திலே வழியையும் அவாந்தர வெளியில் ஆறுகளை உண்டாக்குவேன். நான் தெரிந்து கொண்ட என் ஜனத்தின் தாகத்துக்கு வனாந்தரத்திலே தண்ணீர்களையும் அவாந்தர வெளியில் ஆறுகளையும் உண்டாக்குவதினால் காட்டு மிருகங்களும் வலு சர்ப்பங்களும் கோட்டான் குஞ்சுகளும் என்னை கனம் பண்ணும் என்று சொல்லி இந்த வசனம் சொல்கிறீங்க. என்ன சொல்கிறார் பார்த்தீங்கன்னா, அந்த வசனம் இந்த பகுதியில் என்னத்தை நான் பார்க்கணும்னா, ஆண்டவர் சொல்கிறாரு, முந்தினவைகளை நீங்கள் நினைக்க வேண்டாம், பூர்வமான சிந்திக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். புதிய காரியத்தை உங்களுக்கு நான் செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறார். இன்றைக்கி இந்த வார்த்தை கேட்குற நம்மை பார்த்து ஆண்டவர் என்ன சொல்கிறாருன்னா, நம்ம வாழ்க்கையில் நமக்கு நம்முடைய முந்தின காரியங்கள், பழைய காரியங்கள், பழைய கஷ்டங்கள், பழைய பிரச்சனைகள், பழைய தோல்விகள், பழைய ஏமாற்றங்கள், இவைகளை குறித்து யோசித்து கவலைப்பட்டு கொண்டிருந்தால், வசனம் சொல்லுது, தன் கவலைப்படுவதால் சரீரத்தில் எவன் தன் ஒரு முழத்தை கூட்ட முடியும் அப்படின்னு சொல்கிறார். ஒரு முழத்தை கூட கூட்ட முடியாது சரீரத்தை நாம் கவலைப்படுவதனாலே அப்படின்னு சொல்லி வசனம். ஆகவே முந்தினவைகளை குறித்து யோசித்து கவலைப்படாதபடி கர்த்தரை நாம் விசுவாசித்து கர்த்தரை நம்பிக்கொண்டு இருக்கும்போது கர்த்தர் நம்மளை பார்த்து சொல்கிறாரு, முந்தினவைகளை யோசித்து கவலைப்பட்டு கொண்டு பயந்து கொண்டு இல்லாதவர்களை பார்த்து சொல்கிறாரு, பழைய காரியங்களை மறந்து பழைய காரியங்களை விட்டுவிட்டு பழைய காரியங்களை குறித்து யோசிக்காமல் இருக்கிறவங்களுக்கு புதிய காரியத்தை கர்த்தர் செய்கிறேன்னு சொல்கிறார். இதோ நான் புதிய காரியத்தை உங்களுக்கு செய்கிறேன், அது இப்பொழுதே தோன்றும் என்று சொல்லி சொல்கிறார். இப்போ நீங்கள் சொல்லலாம், புதிய காரியம் ஒன்று நடக்கிற மாதிரி என் வாழ்க்கையில் சூழ்நிலை இல்லை. சூழ்நிலை பார்த்தீங்கன்னா தோல்வியாகும், பயத்தினாலும் என்னை சுற்றி இருக்கிற சூழ்நிலை, சுற்றி இருக்கிற நிலையை பார்த்தீங்கன்னா ஒரு புதிய காரியம் நடக்கக்கூடிய சூழ்நிலையாக என்னுடைய சூழ்நிலை இல்லை என்று சொல்லி நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் சொல்கிறாரு, தொடர்ந்து என்ன சொல்கிறாருன்னா, வனாந்தரத்தில் வழி உண்டாக்குன்னு சொல்கிறார். வனாந்தரத்தில் வழியே கிடைக்காது, எப்படி போகிறதுன்னு வழி தெரியாத ஒரு சூழ்நிலை தான் வனாந்தரம். ஆனால் ஆண்டவர் அங்கே தான் வழியை உண்டாக்குறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் அவாந்தர வெளியிலே தண்ணீர் கிடைக்க செய்கிறேன்னு சொல்கிறார். அவாந்தர வெளியில் தண்ணீரே கிடைக்காது. இந்த பாலைவனத்தில் எங்கேயுமே தண்ணீர் இல்லாத ஒரு சூழ்நிலை காணும், தண்ணீரை கண்டுபிடிக்க அரிதாக இருக்கும். அப்படிப்பட்ட இடத்துல தண்ணீர்களை அவர் உண்டாக்குறார். அப்புறம் என்ன சொல்கிறாருன்னா ஆண்டவர், உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எதை குறித்து எதிர்பார்த்து கவலைப்பட்டு எந்த தேவைக்காக, எந்த ஒரு பிரச்சனை சரியாக முடியாக, இல்லை ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக, எதற்காக நீங்கள் கவலைப்பட்டு கொண்டிருக்கிறீங்க, அந்த காரியத்தை குறித்து கவலைப்படாதீங்க. இல்லை நடந்து முடிந்த பழைய காரியத்தை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தரை விசுவாசிங்க, கர்த்தரை விசுவாசி, கர்த்தரை நம்பும்போது ஆண்டவர் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்கிறாரு. வனாந்திர போல சூழ்நிலை உங்களுக்கு இருந்தாலும், எதுவும் நடக்கக்கூடாத சூழ்நிலை, நீங்கள் எதிர்பார்க்கும் காரியம் நடக்கக்கூடாத சூழ்நிலை உங்களை சுற்றி இருந்தாலும், அந்த சூழ்நிலை பார்க்காமல் கர்த்தரை பார்த்தீங்கன்னா, அந்த வனாந்தரம் போன்ற அந்த சூழ்நிலை, வனாந்தரத்தில் எப்படி வழி இல்லாத அந்த வனாந்தரத்தில் வழியை உண்டாக்குறாரோ, தண்ணீர் இல்லாத அந்த அவாந்தர வெளியில் தண்ணீரை உண்டாக்குறாரோ, அதுபோல் உங்கள் வாழ்க்கையின் பிரச்சனைகளுக்கு பதில் இல்லாத அந்த சூழ்நிலையிலே கர்த்தர் ஒரு புதிய காரியத்தை செய்து உங்களுக்கு அற்புதங்களை செய்து உங்களுக்கு வழியை உண்டாக்குறார், உங்களுக்கு பதிலை தருகிறார், உங்கள் பிரச்சனையை தீர்க்கிறார். நீங்கள் எதிர்பார்க்கும் காரியங்களை உங்களுக்கு புதிய காரியத்தை செய்து அதன் மூலமாக உங்களுக்கு ஆசீர்வாதத்தை அவர் தர வல்லவராக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு ஆண்டவர் நம்மை பார்த்து சொல்லி, ஏன்னு சொல்லி அந்த வசனம் 20 வசனம் சொல்லுது, நான் தெரிந்து கொண்டவர்கள் நிமித்தம். ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டதுனாலே சுற்றி இருக்கிற மற்ற மக்களுக்கு வனாந்திரம் போல இருக்கலாம், பிரச்சனை இருக்கலாம், அவாந்தரம் போல தண்ணீர் கிடைக்காத வழி இல்லாத ஒரு சூழ்நிலை போல மற்றவர்களுக்கு இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை தெரிந்து கொண்டதுனால, நீங்கள் ஆண்டவர் பிள்ளைகளாக இருக்கிறதுனாலே உங்களுக்கு வழியை உண்டாக்குவேன்னு சொல்கிறார், உங்கள் சூழ்நிலையை மாற்றுவேன்னு சொல்கிறார், புதிய காரியத்தை உங்களுக்கு செய்வேன்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். ஆக இந்த வார்த்தையை நீங்கள் விசுவாசிக்கும் போது யாருக்கு அப்படி செய்கிறாரு? பழைய காரியத்தை குறித்து கவலைப்பட்டு பயந்து கொண்டு இல்லாதபடி அதை யோசிக்காமல் இருக்கிறவர்கள், பழைய காரியத்தை மறக்கிறவர்களுக்கு புதிய காரியத்தை செய்து அதன் மூலமாக உங்கள் எல்லா தேவைகளையும் எல்லா குறைகளும் நிறைவாக்க உங்களுக்கு சமாதானத்தை சந்தோஷத்தையும் ஆசீர்வாதத்தையும் அருள கர்த்தர் வல்லவரார். கர்த்தர் தாமே வார்த்தையின்படி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென், ஆமென்.